ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு. அதே போல நாம பார்க்கும்போது இந்த பக்கம் நிறைய இந்த பிளெக்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. நான் அதெல்லாம் போட்டோ எடுத்தேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. நான் போட்டோ எடுத்தேன், இதை முருகனுக்கு முன்னாடி செல்ஃபி எடுத்தேன் அப்படிங்கிறவங்க பாருங்க. அது நிறைய பேர் செல்ஃபி எவ்வளவு பேர் எடுத்துக்காங்க பாருங்க. ஏகப்பட்ட பேர் செல்ஃபி. நீங்க போனே இல்லைன்னு நினைக்கிறேன், பட்டன் போன் வச்சிருக்கீங்க. ஆ எடுக்கல, அம்மாவுக்காக பாராட்டணும். வீடியோ எடுத்திருக்கீங்க சாமி. அந்த பாருங்க, அதெல்லாம் நிறைய இருக்கு. நெற்றி சுட்டி, மஞ்சள் நீர் விழா, திருநீர் எதுக்கு வைக்கிறோம், உருவ வழிபாடு என்ன, தோடு எதுக்கு, இந்த துளசி மாடம் எதுக்கு, மோதிரம் எதுக்கு, தோப்பு கரணம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு காரியங்களும் தோப்பு கரணம் போடணும் அப்படின்னா தோப்பு கரணம் போட நல்லதுதான் சொல்றாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் நம்முடைய பண்பாட்டோட கலாச்சாரத்தோட தொடர்புடைய விஷயங்கள் இந்த திடல்ல நிறைய இருக்கு. இன்னும் நிறைய வரப்போகுது. நாளைக்கு நாளானைக்கு வந்தீங்கன்னா இந்த லைட் கம்பா உயரத்துக்கு அகத்தியர் அப்படின்னா யாரு, குமரகுருபர சுவாமிகள்னா யாரு, கச்சியப்ப சிவாச்சாரியார்னா யாரு, அருணகிரிநாதர்னா யாரு, இவங்கள யாருமா, ஆ கிருபானந்த வாரியார்னா யாரு, இப்படி பின்னாடி அந்த திடல்ல பூரா கிரவுண்ட்ல பிரம்மாண்டமான இவ்வளவு உயரத்துக்கு முருகனுடைய புகழை பாடியவர்களுடைய செய்தியை வைக்க போறோம். முருகனுடைய புகழை பாடியவங்க அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க. நக்கீரர் தொடங்கி வண்ணச்சரபம் சுவாமிகள் தொடங்கி எத்தனை பேர் குமரகுருபர சுவாமிகள் தொடங்கி அத்தனை பேருடைய வரலாறு நமக்கு அங்கே இருக்கு. அதனால நாம எல்லாரும் நாளை மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அங்க திடலுக்கு வந்து இந்த அற்புத காட்சியெல்லாம் காணணும். அன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து என்ன சொல்ல போறோம்? கந்த சஷ்டி கவசம் சொல்ல போறோம், அரோகரா கோஷம் போட போறோம். எவ்வளவு அற்புதமான விஷயம் இல்லையா? வரலாற்றுல, தமிழக வரலாற்றுல, உலக வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இத்தனை லட்சம் பேர் சேர்ந்து கந்தர் சஷ்டி கவசம் பாடினா எனக்கு என்னமோ அது கின்னஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கின்னஸ் ரெக்கார்டா தான் இருக்கும். ஆமா தானே? ஆமா, பாருங்க, கை தட்டி ஆமோதிச்சாங்க. கை தட்டுறதை விட ஆமோதிக்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? அரோகரா சொல்லலாம். அரோகரா, அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த அற்புதமான